மனம்ங்கிறது என்ன? முதல்ல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் இருக்கிறது மனம். மிருகங்களுக்கு மனம் இல்லைன்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லை, அறியாமை இது. எல்லா உயிர்களுக்குமே மனம் இருக்குது. ஒரு தாவரத்துக்கு முதல் கொண்டு மனம் இருக்குது. இப்போ இந்த மனம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு படைப்புகளுமே நம்ம மனிதராக இருக்கிறதுனால மனிதர்களுக்கு மட்டும் எடுத்துக்குவோம். ஒவ்வொரு மனிதனுக்குமே மனது இருக்குது, உடல் இருக்குது, மனது இருக்குது, உயிர் இருக்குது. இப்போது இந்த மனம் என்பது இருக்கிறதுனால தான் இறைவனுடைய பெரும் கருணை உடலை கொடுத்துருக்குறான். மனம் இருக்கிறதுனால தான் உடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனம் இருக்கிறதுனால உடல் கொடுக்கப்பட்டதுனால இந்த இரண்டு மட்டும் இணைஞ்சு இயங்க முடியாதுங்கிறதுனால உள்ள இந்த உயிரையும் கொடுத்து, இறைவனுடைய சக்தியான அந்த உயிரையும் கொடுத்து உடல் மனம் உயிர்னு இந்த உலகத்தில் எல்லாரையுமே இயங்க வச்சிருக்கிறான். அதுக்கு இந்த உடல் வர்ற காரணம் மனம். மனம் என்பது என்னன்னு பார்க்குற போது பிரம்ம நிலையிலிருந்து, அதாவது இறைவனோடு இருந்து நான்கு அகங்காரத்தால் களங்கம் ஏற்பட்டு பல்வேறு பிறவிகளாக நம்ம பிறந்துகிட்டே இருக்கிறோம். களங்கம் ஏற்பட்டு பிறந்தமா என்பதை விட இறைவனுடைய படைப்பில் பஞ்சபூதங்களை படைத்த ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலங்கிறத படைக்கப்பட்டது. அந்த படைக்கப்பட்ட பூதங்கள் மூலமாக மீண்டும் தாவர உயிர்கள் நான்கிற தாவர உயிர்களாகி மிருக உயிர்களாகி மனிதனாகி பிரதிநிதியாக இருக்கும் நிலையில் நான்கிற களங்கத்தால் ஒவ்வொரு மனிதனுக்கும் நான்கிற களங்கம் ஏற்பட்டுருச்சு. இப்போ பிரம்மத்திலிருந்து பஞ்சபூதங்களுடைய தன்மை, தாவர உயிர்களுடைய தன்மை, மிருகங்களுடைய தன்மை அனைத்து வாழ்க்கையினுடைய பதிவுகளும் சேர்ந்தது தான் மனமாக இருக்குது. இப்போ இந்த மனத்தோடு தான் நம்ம இப்போ பிறந்திருக்கிறோம். இப்போ இந்த மனதில் அத்தனை பிறவிகளுடைய பதிவு இருக்குது. இத்தனை பிறவிகளுடைய பதிவுகளையும் அழித்து பிரம்மத்தினுடைய பதிவை நிலைபெற செஞ்சிட்டோம்னா நமக்கு பிறப்பு முடிவடைஞ்சிடும். ஆக மனமது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம், வாசியை நிறுத்த வேண்டாம், மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மந்திரம் செம்மையாமே.